வணக்கம். இலங்கையில் நடந்த இனப்படுகொலை முக்கிய ஆதாரமாகும் பராக் ஒபாமாவின் கருத்து. ஈழத்தமிழ் மக்களுக்கான சுய நிர்ணயமே இலங்கையில் நீடித்து வரும் இனப்பிரச்சினைக்கு முக்கிய தீர்வு என்று அமெரிக்க நாடாளுமன்ற பிரதிநிதி விலி நிகல் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் அமெரிக்க காங்கிரஸில் ஒரு வரலாற்று தீர்மானத்தை முன்வைத்த பின்னர் ஊடகம் ஒன்றுடன் இடம்பெற்ற நேர்காணலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் அமெரிக்கா நடவடிக்கையை முன்னெடுப்பதில் இந்த தீர்மானம் முக்கியமான முதல் படி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் நிலைமை, தமிழ் சமூகத்தின் துன்புறுத்தல் மற்றும் சுய நிர்ணயத்தின் அவசியத்தை பற்றிய தமது குரலை அமெரிக்காவில் ஒலிக்கச் செய்வதற்கான மிக முக்கியமான முதல் படியாகவும் இந்த தீர்மானம் அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் இரண்டு பிரதான கட்சிகளைச் சேர்ந்த மற்ற ஏழு காங்கிரஸ் உறுப்பினர்களால் அனுசரணை செய்யப்பட்ட இந்த தீர்மானம் ஈழத்தமிழ் மக்களின் சுய நிர்ணய உரிமை மற்றும் அவர்களின் சுதந்திரத்துக்கான கோரிக்கையை ஆதரிப்பதன் மூலம் தமிழ் இனப்படுகொலை உட்பட கடந்த கால வன்முறைகள் மீண்டும் நிகழாமல் இருக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. இதற்காக தமிழர் மத்தியில் சுதந்திரமான வாக்கெடுப்பையும் அது கோருகிறது. இந்த விடயம் தொடர்பாக தாம் கனடாவின் இரண்டு கட்சி குழுக்களுடன் சந்திப்பை நடத்தியதாக குறிப்பிட்ட நிகல் அவர்களின் முழு ஆதரவும் தமக்கு கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழர்களின் இனப்படுகொலை அங்கீகரிப்பதும் ஒரு முக்கிய படியாகும் என்று நிகல் கூறியுள்ளார். இதற்கு ஆதரவான தரவுகள், ஆதாரங்கள் தெளிவாக உள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ஒபாமா தனது சுயசரிதையில் இலங்கையில் நடக்கும் வெளிப்படையான இனப்படுகொலையில் ஐக்கிய நாடுகளின் ஆதரவு இல்லாததை குறிப்பிட்டுள்ளார். இது ஒரு முக்கியமான முதல் பகுதி என்று தாம் நினைப்பதாக நிக்கல் தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்பு பற்றி கேட்ட கேள்விக்கு பதிலளித்த நிக்கல் அந்த வாக்கெடுப்பு இலங்கையில் நடக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடம் நிச்சயமாக நடத்தப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான நிதி ஒதுக்கீடுகள் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இளம் சட்டத்தரணிகளுடன் நடத்திய சந்திப்பின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். இதேவேளை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சமீப காலமாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பரவலான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஆகிய இரண்டு தேர்தல்களையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்ற எனது கருத்து தொடர்பில் விமர்சனங்களை முன்வைத்து வரும் நபர்களுக்கு எதிர்வரும் திங்கட்கிழமை உரிய பதிலடி கொடுப்பேன் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திர நிலைக்கு கொண்டு வர தற்போதுள்ள நிலையில் ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஆகிய இரண்டு தேர்தல்களையும் இரண்டு வருடங்களுக்கு பிற்போடுவது நல்லது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த யோசனையை நான் தெரிவித்த பின்னர் அதற்கெதிராக பல்வேறு தரப்பினர் பல்வேறு விமர்சனங்களை தெரிவிக்க ஆரம்பித்தனர். எமது கட்சி அலுவலகத்துக்கு முன்பாக ஏழு பேர் வரை வந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றையும் நடத்தியிருந்தனர். எனவே இந்த விடயங்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் அனைத்திற்கும் எதிர்வரும் திங்கட்கிழமை ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி உரிய பதிலடி கொடுப்பேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா போல் இலங்கையிலும் உரிய காலத்தில் தேர்தலை நடத்தும் வகையில் அரசியலமைப்பு மாற்றப்பட வேண்டும் என்று பிளட் கட்சியின் தலைவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் என்ன, அதிபர் தேர்தலாக இருந்தால் என்ன, அந்த காலத்துக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தலை பிற்போட்டு தாம் விரும்பியபடி ஜனநாயகத்தை மறுக்கிற செயற்பாட்டை தொடர்ந்து வந்த அரசுகள் மேற்கொண்டு வருகின்றன. இலங்கையில் தேர்தலை பிற்போடாமல் உரிய காலத்தில் அதை நடத்தும் அமெரிக்காவின் அரசியலமைப்பை போல் இங்கும் உருவாக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இங்கே ஜனநாயகம் சிறக்கும். தமிழ் பொது வேட்பாளர் இன்றைய காலகட்டத்தின் தேவையாகும். இதை உணர்ந்து தமிழ் தரப்புகள் செயற்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.